எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுகிறார், இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி தான் நாட்டுக்கு நல்லது செய்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, இங்கு இருக்கின்ற மக்கள் நீண்ட காலமாக போராடி வருகிறார்கள். ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்திற்கு தீர்வு காண வேண்டும் என்று நீங்கள் இந்தியா கூட்டணியை ஒரு அங்கம் வைக்கின்றீர்கள். கம்யூனிஸ்ட் கட்சி அங்கம் வைக்கின்றது. கேரளாவிலே கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி, தமிழகத்திலே உங்களுடைய ஆட்சி. ஆக இரண்டுமே இந்தியா கூட்டணியில் அங்கம் வைக்கின்றீர்கள். இப்பொழுது பேச்சுவார்த்தை நடத்தி இதற்கு ஒரு தீர்வு காணுங்கள். இன்னும் ஏழு மாத காலம் இருக்கின்றது. இப்பொழுதாவது இந்த மக்களுடைய எண்ணங்களை, இந்த மக்களுடைய கோரிக்கைகளை நீண்ட காலமாக எதிர்பார்க்கின்ற இந்த ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்திற்கு வடிவம் கொடுக்கின்ற விதமாக கேரள அரசோடு பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கு ஒரு தீர்வு காணுங்கள். இல்லாவிட்டால் இந்த மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். இந்த மக்கள் உடைய தொழிலே விவசாயம். விவசாயம் தான் என்னுடைய பிரதான தொழில். விவசாயி, தொழிலாளி, விவசாயி இரண்டு பேரும் விவசாயத்தை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள். இந்த மக்களுக்கு இந்த அரசு துரோகம் செய்து கொண்டிருக்கின்றது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தோம் கேரள அரசோடு. இந்த விடியா திமுக அரசும் திரு ஸ்டாலின் அவர்களும் கேரள அரசோடு பேச்சுவார்த்தை நடக்க நடத்தியிருந்தால் இதற்கு தீர்வு காணப்பட்டிருக்கும். ஆனால் விவசாயிகளுடைய கோரிக்கையை நிராகரித்த அரசாங்கம் திரு ஸ்டாலின் மாடல், திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம்.